Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்குன்னு இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் தங்கமே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதை பற்றியே நினைத்து கவலைப்பட்டு இப்போது அழுது கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே தங்கமே, முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனிவரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி பல காத்து கொண்டிருக்கிறது. நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். நாளை காலை வியாழன் விடியலில் உனக்கு ஒரு அற்புதம் நடந்து உன் வாழ்க்கையே புரட்டி போடும் அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உன் வீட்டில் நல்லது நடக்க துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது சாயி, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை விட்டுவிடு. என்ன யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்னட்டதான் இருக்கிறது. இந்த சாயி சொல்வதை நம்பு. உன் உள்ளம் தங்கமான உள்ளம், பாசமான உள்ளம், அன்பான உள்ளம், கொடுத்து உதவுகிற உள்ளம். நடக்க போற உண்மையான விஷயங்களைத்தான் உனக்கு அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைச்சா வெறும் வார்த்தையாகத்தான் முடிந்து போய்விடும். உன் சாயியை நம்புகிறாய்த்தானே? உன் கஷ்டத்திற்கு முடிவு கண்டு வந்துள்ளேன். உன் கண்ணீருக்கு முடிவு தரப்போகிறேன். உன் கஷ்டங்களெல்லாம் தீர்க்கப் போகும் நாள் இன்று இரவு. நாளை காலை அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கச் செய்யப் போகிறேன். செல்வமே, வியாழன் விடியல் நாளைக்கு உனக்கு அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்துவிட மாட்டீர்களா சாயப்பா என்று எப்படி கேட்டாய்? ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்திட மாட்டீங்களான்னு எத்தனை முறை ஏக்கத்தோடு எதிர்பார்த்து என்னிடம் காத்து கொண்டிருந்தாய். உன் ஏக்கங்கள் அனைத்தையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் உன் சாயி வந்து சொல்கிறேன். நிம்மதியாக தூங்கு, மனமகிழ்வோடு தூங்கு, மனநிறைவோடு தூங்கு. இனி இது நமக்கு நல்லது நடக்குமா என்ற கேள்வி உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. என் என் சாயி சொல்லியிருக்கிறார், இன்று இரவுக்குள் அனைத்தையும் நல்லது செய்வார், நாளை காலை விடியலில் எனக்கு ஒரு அற்புதத்தை தருவார் என்று நம்பி தூங்கு. இப்படி என்னை நம்பி தூங்கினால் நிச்சயம் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு திரும்பி சென்றதே இல்லை. திரும்பி சென்றார்கள் என்ற சரித்திரமே இல்லை. என் வாக்கு எப்போதும் பொய்யானதே இல்லை, பொய்க்காது தங்கமே.
தங்கமே, உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறு குறையும் இல்லாமல் நாளை வியாழன் விடியலில் முழுமையாக வந்து சேரும். நாளைய நாள் என்னுடைய நாள், அது உனக்கான நாள். திரும்பவும் சொல்கிறேன், நாளைய நாள் வியாழன் எனதான நாள், அது உனக்கான நாளாக மாறப்போகிறது. உன் பக்கபலமாக இந்த சாயி இருப்பேன் என்பதை அனைவரிடமும் கூறப்போகிறாய். பொறுத்திருந்து பார். மெய்சிலிர்க்கும் நிகழ்வு ஒன்று உனக்கு நடக்கப் போகிறது. மனம் போல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் தானே? மனம் போல் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைக்கிறாய் தானே? உன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு நினைக்கிறாய் தானே? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் தடைகள் வருகிறது, தடங்கள் வருகிறது. அந்த தடைப்பட்ட காரியங்களை எல்லாம் நிச்சயம் நல்லதாக இந்த சாயி நடத்தி வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே தங்கமே, நீ வாழும் வாழ்க்கை நேர்மையானது. நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் அதனால் வாழ வைக்கும். அவசரப்படாமல் மட்டும் இரு, எச்சரிக்கையோடு இரு, கவனமாக இரு. உன் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வை, அதீதமான நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கஷ்டம்தானே தங்கமே. உன் வாழ்க்கையில் பிடி இருக்கணும். என் சாயி இருக்கிறார் என்று நம்புகிறாய் தானே? உன் மனதில் நீ செய்வது சரியாக இருக்கும் என்று நம்பு தங்கமே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நீ நல்லவன் தங்கமே, அதனால் தோற்க மாட்டாய். நீ சாயின் பிள்ளை தங்கமே, அதனால் நீ தோற்க மாட்டாய். இந்த சாயியை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். கஷ்டத்தை மட்டும் கொஞ்சம் சகிக்க பழகிக்கோயேன். எதை எதையும் எதிர்த்து நிற்க கற்றுக்கொள்ளேன். கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் என் பிள்ளையான நீ அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். முதலில் உன் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. எல்லாம் கூடிய விரைவில் நல்லதாக மாற்றி காண்பிப்பேன். தேவையில்லாததை நினைத்து வருத்தப்படாதே. நடக்க வேண்டியதை நடத்தி முடிவரச் செய்வேன். உனக்கான நல்ல பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பது இந்த சாயியின் பொறுப்பு. உன்னை தானாகவே தேடி வரப்போகிறது. நீ எதை தேடி வேண்டினாயோ, எதை நாடினாயோ அது உனக்கு உன்னிடமே தேடி வரப்போகிறது, உன்னை தேடி வரப்போகிறது. என்னுடைய அருளால் ஆசியால் உனக்கு நல்ல நேரம் அதிர்ஷ்டம் நாளைய விடியலில் காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இரேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாயோ அதைவிட மகிழ்ச்சியாக உன் வருங்காலங்களில் வாழ்வாய்.
இது உன் சாயப்பா கூறும் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாயோ அதை விட அதிக அளவு மகிழ்ச்சியாக உன் வருங்காலங்களில் வாழ வைக்கப் போகிறேன் இந்த சாயி. பிரச்சனைகளை சரி செய்வதற்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் உனக்காக. இன்னும் பார், அனைத்து பிரச்சனைகளுக்கும் உண்டான தீர்வை கிடைக்கச் செய்து நிச்சயம் உனக்கு நல்வழிப்படுத்துவேன். என் செல்ல பிள்ளை நீ தங்கமே, உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயம் உன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து உனக்கானதை தரப்போகிறேன். உன்னை நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையில் உனக்காக அமைத்து தரப்போகிறேன். நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய். நிம்மதி என்ற வார்த்தை உன் செவியில் கேட்கும். நிம்மதியான வாழ்க்கையை நேரடியாகவே கையாண்டு வாழப்போகிறாய். நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் எல்லா பிரச்சனைகளுமே தீரப்போகிறது. நீ பார், நீ ஜெயித்து கொண்டே இருக்கப் போகிறாய், வெற்றி பெற்று கொண்டே இருக்கப் போகிறாய். தங்கமே, கண்மூடி நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியல் உனக்கு நன்மையாக இருக்கும் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கை வாழ கிடைத்து உன் கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு நல்ல வேலை கிடைத்து உன் பணக்கஷ்டம் தீர்ந்து உன் மனக்கஷ்டம் தீர்ந்து உன்னிடம் உனக்கானதை உன் கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டு இருக்காதே. நடக்கும் என்று நம்பி தூங்கு. நடக்காதா என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. நாளைய விடியலுக்காக காத்திரு. அருமையான வியாழன் விடியல், அற்புதமான விடியல். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.